இன்னைக்கு டிஆர்பி ராஜா இன்னொரு சூப்பரான ஒரு விஷயத்தை கையில் எடுத்திருக்காரு. நமக்கு எந்த கம்பெனி வருதுன்னு முக்கியம் இல்லை, நமக்கு எப்படிப்பட்ட கம்பெனி வேணும்னு நாங்க ஸ்ட்ராட்டஜிக்கா அந்த கம்பெனியை மட்டும் கூப்பிடுறாங்களாம். இப்ப பத்திரிகை நண்பர்கள் நீங்க கேட்பீங்க, அண்ணா ஆந்திராக்கு 10 போயிடுச்சு, தமிழ்நாடு 2 தான் வந்திருக்குன்னா, தம்பி நம்ம கேட்டதே 2 தான் அப்படிங்கிறார். இது வடிவேலு காமெடி மாதிரி இல்லைங்கண்ணா. கூகுள் அங்க போகுது, டேட்டா சென்டர் அங்க போகுது, பெரிய பெரிய நிறுவனம் அங்க போகுது. இவர் இங்க உட்கார்ந்து சோப்பு கம்பெனி, சோப்பு டப்பா கம்பெனி, செருப்பு கம்பெனி இதெல்லாம் கூப்பிட்டு இருக்காரு. இதான் ஹானஸ்டா இதான் அவங்க பண்ணிட்டு இருக்காரு. என்னையா அந்த கம்பெனி வர மாட்டேங்குதுன்னா, நமக்கு அந்த கம்பெனிலாம் வேண்டாம், நமக்கு இந்த கம்பெனி தான் வேணுங்கிறார். இது அந்த வாழைப்பழ ஜோக்கு மாதிரி ஒண்ணு போச்சு அந்த மாதிரி. அதனால தமிழக மக்கள் இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். இவங்க ஏமாற்று வேலை செய்கின்றார்கள். குவாலிட்டியான கம்பெனி இங்க இல்லைங்கண்ணா. குவாலிட்டியான அடுத்த தலைமுறையை மேலே கொண்டு செல்வதற்கான artificial intelligence, data centre, Google, Nvidia அந்த மாதிரி கம்பெனி எதுவுமே வரலீங்கன்னா மேனுஃபேக்சரிங்கும் வெளியே போயிடுச்சு, ஹை குவாலிட்டி. இன்னும் அந்த 2-3 வியட்நாம் கம்பெனியை வச்சு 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 சுத்திட்டு இருக்காங்க. ஒரு வின்ஃபெஸ்ட், ஒருத்தவங்க ஒரு வியட்நாம் கம்பெனி எஸ்கேப் ஆயிட்டான். வந்துட்டு ஆபீஸ்ல உட்காந்துட்டு தமிழ்நாடு தலைமைச் செயலகத்தில் டீயை குடிச்சிட்டு ஒரு 2 நாள் எஸ்கேப் ஆகி ஆந்திராக்கு போயிட்டாங்க. இதை கேள்வி கேட்டா எங்களுக்கு வைத்தறிச்சல் என்று டிஆர்பி ராஜா அவர்கள் சொல்லுகின்றார்கள். இதை விட கேலி கூத்து என்னன்னு நீங்களே சொல்லுங்க. இன்று ஒரு மகிழ்ச்சியான விஷயம், பாரதிய ஜனதா கட்சியினுடைய BLA 2 எங்களுடைய பூத் லெவலில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் மிகச் சிறப்பாக பொதுமக்களை அணுகி அவங்களுக்கு உதவி செஞ்சு அவங்களுடைய மனுக்களை எல்லாம் ஃபில் பண்றதுக்கு உதவி பண்றாங்க. அவங்க ஃபில் பண்ணதுக்கு அப்புறம் கொடுத்தாங்கன்னா அதையும் கொண்டு போய் பிஎல்ஓ ஆஃபீஸ்ல கொடுக்குறாங்க. மிகச் சிறப்பாக எங்கள் பணி செய்து நடந்து கொண்டிருக்கிறது. அது தமிழகம் முழுவதும் நேற்றும் இன்னைக்கும் நடந்திருக்கக்கூடிய ரிவ்யூ மீட்டிங்ல நமக்கு தெரியுது. அதனால் நிச்சயமாக அந்த களத்தில் இருக்கக்கூடிய அந்த சந்தோஷத்தை, அந்த மகிழ்ச்சியை அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய BLA 2 மக்கள் ஏற்றுக்கிட்டாங்கனாவே பாரதிய ஜனதா கட்சியை ஏற்றுக்கொண்டு விட்டார்கள் என்றுதான் அர்த்தம். அதான் நேற்று இன்னைக்கு எங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இன்னும் கடுமையாக உழைத்துக் கொண்டே இருப்போம் டிசம்பர் 4ஆம் தேதி வரை. அதனால் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு மூலமாக நம்முடைய பொதுமக்களுக்கு எங்களுடைய வேண்டுகோள், எனுமரேஷன் ஃபார்ம் உங்க வீட்டுக்கு வந்திருக்கும், வந்திருந்தா ஃபில் பண்ணி திரும்ப வேகமாக கொடுத்துருங்க. ஆன்லைன்ல கூட நீங்க ஃபில் பண்ணலாம், வேகமாக ஃபில் பண்ணிருங்க. டிசம்பர் 4 வரைக்கும் தான் நேரம் இருக்கு. கொடுத்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் தற்காலிக வாக்காளர் பட்டியல் வெளியிடுவாங்க. அதற்கு முன்பாக இந்த வேலையை நீங்கள் செய்ய வேண்டும் என்று பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இது எல்லோருடைய வேலை. பாரதிய ஜனதா கட்சியும் பொதுநலப் பணியாக இதை செய்து கொண்டிருக்கின்றோம். அரசியல் கட்சி ஒரு ஒரு வாக்காளரும் அந்த பட்டியலில் இருக்கணும். 18 வயசுக்கு மேல இருக்கிறவங்க ஒரு சமுதாய பணியாக எங்களுடைய தேசிய தலைவர் அவர்கள் இதை செய்ய வேண்டும் என்று ஆணையிட்டிருக்கின்றார்கள். முழு நேரமாக இதை மட்டும்தான் செய்யறோம். எங்கேயும் யாரும் தங்கிவிடக்கூடாது. குறிப்பாக அண்ணன் பொன்னார் அவர்கள் 80 வயதிற்கு மேல் இருக்கக்கூடிய பெரியவங்க இருக்கக்கூடிய வீட்டுல எங்களுடைய பூத் லெவல் ஏஜென்ட்டை சிறப்பு கவனம் கொடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கின்றார்கள். மாற்றுத்திறனாளி நண்பர்கள் இருக்கக்கூடிய குடியிருப்புல சிறப்பு கவனம் கொடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கின்றார்கள். அங்கேயும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் சென்று கொண்டிருக்கின்றார்கள்.
சார், இந்த மதுரை கோவை மெட்ரோ ரயில் வந்து சர்ச்சையாகவே இருக்கு.
இதை தாண்டி கேள்வி இருந்தால் பதில் சொல்லிட்டே வரோங்க.
இப்போ அது சம்பந்தமா பிரதமர் சந்திக்கிறது தயாரா இருக்கேன்னு சொல்லியிருக்காரு தமிழக முதல்வர். அதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
ஆனா பிரதமர் தமிழகத்திற்கு வரும் பொழுது பிரதமர் இங்கேயே வர்றாரே, சந்திக்கலாமே. அதாவது இதுக்கு ஒரு பழமொழி சொல்லுவாங்கன்னா, எல்லாம் சுத்தி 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 வந்தாங்களாமா, கடைசியில் புதையல் அங்கேயே இருந்துச்சாமா. பிரதமர் அவர்கள் ராமநாதபுரம் ராமேஸ்வரம் வந்தாங்க. அன்னைக்கு முதலமைச்சர் அவங்க ஊட்டி போயிட்டாங்க. பிரதமர் அவர்கள் இன்னைக்கு அவங்க கோயம்புத்தூருக்கு வந்திருக்கிறாங்க. அன்னைக்கு முதலமைச்சர் அவங்க வரல. மற்ற மாநிலத்துல எதிர்க்கட்சியாக இருந்தாலும் கூட முதலமைச்சர் வர்றாங்க, பேசுறாங்க, கருத்துக்களை சொல்றாங்க, வேண்டுகோள் வைக்கிறாங்க, அவங்களுடைய தரப்பு விஷயத்தையும் சொல்றாங்க. ஆனா கடந்த 2 முறையும் கூட தூத்துக்குடி, கடந்த முறை பிரதமர் அவர்கள் தூத்துக்குடிக்கு வந்தாங்க, அப்பொழுதும் முதலமைச்சர் வரல. ஆனால் எனக்கு தெரிந்து கடந்த 2-3 முறை பிரதமர் அவர்கள் வந்தும் கூட முதலமைச்சர் வரல, வேறு வேறு காரணம் சொன்னாங்க. இந்த முறை மினிஸ்டர் வெயிட்டிங்னு சொல்லிட்டு நம்முடைய வெள்ளக்கோவில் சாமிநாதன் அமைச்சர் அவங்க அனுப்பியிருந்தாங்க. ஸோ புரோட்டோகால் படி அமைச்சர் வர்றாங்க, வணக்கம் சொல்றாங்க, கிளம்புறாங்க. ஆனால் முதலமைச்சர் அவர்கள் தான் அவங்க இன்ஸ்டிடியூஷனை பயன்படுத்தி பிரதமர்கிட்ட முறையிடலாம், கேட்கலாம், அவங்க கருத்தை சொல்லலாம். ஆனா இந்த விஷயத்தை பொறுத்தவரை முதலமைச்சர் அவர்களுக்கு கோவையிலும் மதுரையிலும் மெட்ரோ வர வேண்டாம் என்கின்ற எண்ணம் தான் முதலமைச்சருக்கு இருக்கு. மெட்ரோ வர வேண்டும் என்கின்ற எண்ணம் இருந்தால் அந்த டீடைல்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் DPR சரியான முறையில தயாரிச்சு கொடுத்திருப்பாங்க, இவர் மேற்பார்வை பண்ணியிருப்பார். இல்ல DPR நாங்க சரியா தான் கொடுத்தோம், நிராகரிச்சுட்டாங்கன்னு முதலமைச்சர் நினைச்சிருந்தா பிரதமரை சந்திச்சு முறையிட்டு இருப்பாங்க. ஆனால் இரண்டு இடத்திலும் கூட கவனம் கொடுக்காத முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு அரசியலுக்காக நான் டெல்லி போய் பிரதமரை பார்ப்பேன், இங்க போய் பார்ப்பேன்னு சொல்றாங்க. பிரதமர் தமிழ்நாட்டுக்கே வரும்போது நீங்க பார்க்கல, டெல்லி போய் பார்த்து என்ன நீங்க செய்ய போறீங்க? ஆனால் திரும்ப திரும்ப நாங்கள் சொல்லுகின்றோம், அந்த கடிதத்தை நாங்க வெளியிட்டிருக்கிறோம், எங்க தலைவர்கள் பேசியிருக்கிறாங்க, எங்களுடைய கோயம்புத்தூர் தெற்கு தொகுதியினுடைய MLA மரியாதைக்குரிய வானதி ஸ்ரீனிவாசன் அக்கா பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தியிருக்கிறாங்க. என்ன பிரச்சனை, அவங்க கொடுத்த ரிப்போர்ட்ல என்ன தவறு எல்லாமே சொல்லியிருக்கோம், நாமளும் பல இடத்துல பேசியிருக்கோம். ஆனால் மத்திய அரசு நிராகரித்து கொடுக்கவே மாட்டோம் என்று சொல்லவில்லை. நீங்கள் கொடுத்திருக்கக்கூடிய டீடைல்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் DPR என்று சொல்லக்கூடியது ஃபால்ட்டியா இருக்கு, அது வரைமுறைக்கு உட்பட்டதாக இல்லை, அதை சரி பண்ணுங்க, இந்த DPR approve பண்ண முடியாதுன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. மாநில அரசு மறுபடியும் கலந்தோசிச்சு, டெக்னிக்கல் எக்ஸ்பர்ட்ஸ் இருக்கிறாங்க, டிராபிக் எக்ஸ்பர்ட்ஸ் இருக்கிறாங்க, அவங்ககிட்டலாம் கலந்தாலோசித்து சரியான DPR prepare பண்ணி மத்திய அரசு கிட்ட மறுபடியும் சப்மிட் பண்ணணும். பாரதிய ஜனதா கட்சி ஏன்னா எங்க கோயம்புத்தூருடைய MLA வாக்குறுதியா இருக்கு, அவங்களே சொல்றாங்க நாங்கள் மெட்ரோக்காக நிற்கின்றோம், நாங்கள் கோயம்புத்தூர் மக்களுக்காக இருக்கின்றோம், மதுரைக்காக இருக்கிறோம், நாங்க சொல்றோம். ஆனால் இவர்கள் தான் இதை வைத்து அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார்களோ தவிர நாங்கள் அல்ல.
மாநில உரிமை பறிப்பதிலே வந்து பாஜக வந்து கவனம் செலுத்துறாங்க. அதே போல வந்து நிதி பகிர்வும் சரியாக தரதில்லைன்னு சொல்லி எம்பி கனிமொழி சொல்லியிருக்காங்க.
ஆனா கனிமொழி அக்கா அவர்கள் ஒரு மூத்த MP, பலமுறை நாடாளுமன்றத்தில் இருந்திருக்கிறாங்க, பலமுறை பாராளுமன்றத்தில் பேசுறாங்க. அவர்களுக்கும் தெரியும் நிதி பகிர்வு தமிழகத்திற்கு சரியா கொடுக்கல அப்படின்னா எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் பேசுறாங்கன்னா, ஒரு பினான்ஸ் கமிஷன் அதை வந்து பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா போடுறாங்க, ஜனாதிபதி. இப்ப புது பினான்ஸ் கமிஷன் போட்டிருக்கிறாங்க, சமீபத்தில் பிரதமரை சந்திச்சிருக்கிறாங்க, நீங்க பாத்தீங்க.
அவங்க எல்லா மாநிலத்துக்கும் டூர் பண்றாங்க, பினான்ஸ் செக்ரட்டரி எல்லாம் பாக்குறாங்க மாநிலத்துல. அதன் பிறகு ஒரு ஃபார்முலா அப்ரோச்சை கொண்டு வர்றாங்க. அதை வந்து ஜனாதிபதி ஏத்துக்கிறாங்க, அதை மத்திய அரசு ஏத்துக்கிறாங்க. அந்த ஃபார்முலா படி தான் இத்தனை காலமாக நிதி பகிர்வு நடந்து கொண்டிருக்கிறது. இது காலங்காலமாக யூபிஎல்லும் சரி என்டிஎல்லும் சரி. எனவே கனிமொழி அவர்கள் புதிதாக என்ன குற்றம் சாட்டியிருக்கின்றார்கள். குறிப்பாக இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா தான் பெர்ஃபார்மன்ஸுக்கு என்டிஏ நாம 10 வருஷத்துல தான் பினான்ஸ் கமிஷன்ல பெர்ஃபார்மன்ஸ்க்கு இன்சென்டிவ் கொடுக்குறோம். இதுக்கு முன்னாடி பெர்ஃபார்மன்ஸ்க்கு இன்சென்டிவ் இல்லை. மக்கள் தொகைக்கு அதிகமாக முக்கியத்துவம் இருந்ததையும் மாத்தி இருக்கோம். 1971 சென்சஸ் பாப்புலேஷன் எடுத்திருக்கோம், 2011 சென்சஸ் பாப்புலேஷன் எடுத்திருக்கோம். இதெல்லாம் பிரதமர் அவர்கள் செஞ்சிருக்கிறாங்க. 32% இருந்த நிதி பகிர்வு என்பது 42 விழுக்காடு. நம்முடைய மோடி அவர்கள் வந்த பிறகுதான் 10 ஆண்டுகள்ல 42 விழுக்காடா உயர்த்திருக்கிறாங்க. இது கனிமொழி அவர்களுக்கு தெரியும். தெரிஞ்சும் ஏன் போய் சொல்றாங்க? அடுத்து தமிழகத்தை வேண்டும் என்றே எங்க வஞ்சிச்சாங்க. இன்னைக்கு மெட்ரோவை பத்தி நம்ம பத்திரிகை நண்பர்கள், மூத்த நண்பர்கள் சொல்றேன், உங்களுக்கு தெரிஞ்சதுதாங்கண்ணா. இந்தியாவில் நடைபெற்ற மெட்ரோவுக்கு மிக அதிகமாக நிதி கொடுத்த ஒரு மெட்ரோ சென்னை மெட்ரோ. பெங்களூருக்கு அவ்வளவு நிதி கொடுக்கல. வேற எந்த மெட்ரோவுக்கும் கொடுக்கப்படாத நிதி ஃபேஸ் 2 சென்னை மெட்ரோக்கு மத்திய அரசு கொடுத்திருக்கிறாங்க. அதையும் மனோகர்லால் கட்டர் அவர்கள் வெளிப்படையா சொல்லியிருக்கிறாங்க. இந்தியாவில் அதிகப்படியாக ஒரு ஃபேஸுக்கு நாங்கள் ஒதுக்கிய பணம் சென்னை மெட்ரோ ஃபேஸ் 2. அப்படி இருக்கும் பொழுது மத்திய அரசு எங்க ஏற்றம் தாழ்வு பார்த்தாங்க, எங்க வந்து கொடுக்க கூடாதுன்னு சொன்னாங்கன்னா? அதனால அரசியலுக்காக கனிமொழி அவர்கள் தன்னுடைய தம்பி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் 4 ஆண்டு காலமாக என்ன பண்ணி செஞ்சாங்கன்னு அவங்களால சொல்ல முடியல. மறுபடியும் மத்திய அரசின் மீது குறை சொல்லி குறை சொல்லி தான் தேர்தலை சந்திக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அவர்களுக்கு இந்த தேர்தலில் மக்கள் பாடம் புகட்டுவார்கள்.
இப்ப இருக்க எதிர்கட்சி எல்லாமே வந்து நெல் அரசியல் பண்றாங்க அப்படின்னு சொல்லி அமைச்சர் MRK Panneerselvam சொல்லியிருக்காரு.
தமிழகத்துல வெற்றி
ஆனா பன்னீர்செல்வம் அவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இதை பத்தி நாங்கள் விலாவரியா பேசணுங்கன்னா, ஈரப்பதம் கொள்முதல் இது எப்பவுமே இருக்கிற ஒரு பிரச்சனை. குறிப்பா நம்ம டெல்டா பகுதி விவசாய நண்பர்களுக்கு மழை அந்த நேரத்தில் வந்துடும். அண்ணன் கருப்பாங்க அண்ணங்க இருக்கிறாங்க. பலமுறை நிதியமைச்சர்கிட்ட நிறைய பேர் அவங்க ரெப்ரசன்டேஷன் கொடுத்திருக்கிறாங்க. 2 ஆண்டுகளுக்கு முன்பு போன ஆண்டு அதிகப்படியாக மழை வரும் பொழுது தமிழக பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய நிதியமைச்சர் அவங்கள பியூஷ் கோயல் அவங்களெல்லாம் சந்திச்சு கொடுத்த பொழுது 17% இருந்த அந்த ஈரக்கொள்முதல் அந்த இலக்கு என்பது 19.5% வரைக்கெல்லாம் தளர்த்துனாங்க மத்திய அரசு. 19.5% வரைக்கும் தளர்த்தி இருக்கிறாங்க. ஆனா அவங்க புரிஞ்சுக்கணும், மத்திய அரசு ஒரு ஒரு ஆண்டும் பணம் கொடுத்துக்கிட்டே வர்றாங்க. நீங்க நெல் கொள்முதல் பண்ணும் பொழுது ஈரம் வரக்கூடாது, புதிய குடோனை கட்டுங்க, இவ்வளவு பணம் வச்சுக்கங்க, இத்தனை 100 கோடி வச்சுக்கோங்க, நெல்லை வேகமா வாங்குங்க வச்சுக்குங்க, 48 மணி நேரத்துக்குள்ள நெல் வாங்கின நெல்லை கொள்முதல் நிலையத்துக்குள்ள கொண்டு வாங்க, இவ்வளவு பணம் வச்சுக்கோங்க. இவ்வளவு மத்திய அரசு வரையறுத்தும் கூட நாங்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கின்றோம். அந்த துறையினுடைய அமைச்சர் திரு சக்கரபாணி அவர்கள் 360 கோடி ரூபாய் அதில் ஊழல் நடந்திருக்கு. நாங்க சொல்ல டிரான்ஸ்போர்ட் அசோசியேஷன் லாரி ஆதாரத்தின் அடிப்படையில் சொல்லியிருக்கோம். 60 நாள் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. நெல்லை வாங்கினதுக்கும் கொள்முதல் நிலையம் வந்ததுக்கும் 60 நாள் ஆயிருக்கு, ஒரு வாரம் ஆயிருக்கு, 10 நாள் ஆயிருக்கு. வரும் பொழுது மேல தார்பாய் போடுறதில்ல, மழையில நனைஞ்சது வருது.
எதற்குமே மாநில அரசு பொறுப்பேற்காம எல்லாம் விவசாய நண்பர்கள் மீது தப்பே கிடையாதுங்க. நான் சொன்ன தேதியில அவங்க வந்து நிக்கிறாங்க, சொன்ன தேதியில கொடுக்கறாங்க. 60 நாட்கள் கொள்முதல் பண்றக்கெல்லாம் டைம் எடுத்துக்கிட்டாங்கன்னா எப்படிங்கன்னா? இதே ஆணையில மத்திய அரசு இன்னொன்னு சொல்லியிருக்காங்க, நீங்க பாருங்க, நான் புரோக்கன் ரைஸ், அதாவது அரிசி வாங்கும் பொழுது உடைப்பட்ட அரிசி, உடைந்த அரிசி, தமிழ்நாட்டுக்கு ஸ்பெஷலா 5லிருந்து 8 விழுக்காடு அரிசி உடைந்திருந்தால் வாங்கிக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. இது தமிழ்நாடு கொடுக்கப்பட்ட விலக்கு. அரிசி உடைஞ்சிருக்கு, அதாவது அரிசி வந்து நீங்க நெல்லிலிருந்து எடுக்கக்கூடிய அரிசி உடைஞ்சிருக்கு, 5லிருந்து 8% பை வால்யூம் பை வெயிட்ல உடைஞ்சிருந்தா அதையும் எடுத்துக்கொள்கின்றோம் என்று இதே ஆர்டர்ல சொல்லியிருக்காங்க. முதலமைச்சர் அதை பத்தி பேசுவது கிடையாது. இத்தனை ஆண்டு காலமாக தமிழகத்திற்கு நெல் வந்து ஈரப்பதம் இல்லாம கொண்டு வருவதற்காக கொடுக்கப்பட்ட பணத்தை சரியான முறையில அவங்க செலவு செய்யல, அதை பத்தி பேசுறது இல்ல. இதற்கு முன்பு 19.5% நம்ம உயர்த்தி இருக்கின்றோம், கடுமையான மழை பெய்த அதெல்லாம் பண்ணல. இன்னைக்கு மாநில அரசு தான் செய்த தவறு அவங்க பொறுப்பேற்றுக்கணும். விவசாய நண்பர்கள் தான் சரியா கொடுத்த நெல்லை இவங்க நனைய வச்சு தார்ப்பா இல்லாம குடோன் இல்லாம வெளியே போட்டு வச்சு நெல்லெல்லாம் முளைச்சு இவ்வளவு டிராமா பண்ணதுக்கு அப்புறம் கூச்சமே இல்லாம முதலமைச்சர் அவர்கள் பிரதமர் மீது அபாண்ட பழி போட நினைக்கின்றார்கள். இது டெல்டா பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு விவசாய பெருமக்களுக்கும் தெரியும். இதில் குற்றவாளி யார் என்றால் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள்.
சார், கடலூர்ல 38 கிராமங்கள் வந்து டெல்டா பகுதியை அறிவிச்சிருக்காங்க. இப்போ அவங்களுக்கு நிறைய விவசாயம் பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய வரும். ரொம்ப நாள் கோரிக்கை அவங்களுக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அண்ணா தெரியலங்கண்ணா, நாங்கள்லாம் இங்க இருந்தோம். அதை மாதிரி அறிவித்திருந்தால் அது ரொம்ப சந்தோஷம் தாங்கண்ணா. தமிழகத்தை பொறுத்தவரை விவசாயத்தை வளப்படுத்துவதற்காக, விவசாயத்தை விஸ்தீரப்படுத்துவதற்காக தமிழக அரசு எந்த முயற்சி எடுத்தாலும் அது நல்லது தானே. ஆனா முயற்சி எடுக்காம இருக்கிறாங்க. அதனால் நிச்சயமா முயற்சி எடுக்கணும். கால்வாய் சுத்தம் பண்றதுல இருந்து, நீர்ப்பாசனத்தை கொண்டு போறதுல இருந்து, விவசாய விளைநிலங்களை வந்து விளைநிலங்களா வச்சிருக்கிறதுல இருந்து, இன்னைக்கு தமிழ்நாட்டில் பாத்தீங்கன்னா கார்பன் கண்டென்ட் விவசாய பூமியில 0.5% கீழே வர ஆரம்பிச்சிருச்சு. 4% கீழே போனா எதுவுமே முளைக்காதுங்கண்ணா. இதையெல்லாம் முதலமைச்சர் கவனம் கொடுக்கணும். நேச்சுரல் ஆர்கானிக் ஃபார்மிங் இந்தியாவில் சவுத் இந்தியா ஆர்கானிக் ஃபார்மிங்க தமிழ்நாட்டில் நம்முடைய பிரதமர் அவர்கள் இங்க நடத்தி இங்க வந்திருக்கிறார். ஹைதராபாத்ல இல்ல, பெங்களூர்ல இல்ல, எங்கேயும் இல்லைங்கண்ணா. இங்க வந்திருக்காருன்னா பிரதமருடைய மனசுல என்ன இருக்கு? தமிழகம் ஒரு இயற்கை வேளாண்மை, இயற்கை விவசாயத்துல முன்னோடி மாநிலமாக வர முடியும் என்று பிரதமர் கவனம் கொடுக்கிறார். அந்த மேடைக்கும் முதலமைச்சர் போகல, பிரதமர் வரும்போது வரவேற்கும் போகல. நல்லா புரிஞ்சுக்கணுங்கன்னா இந்த ஒரு நிகழ்ச்சிக்காக பிரதமர் வர்றாங்க. அடுத்து நான் சவுத் ஆப்பிரிக்கா போகணும். இந்த ஒரு நிகழ்ச்சிக்காக மட்டும் 2 மணி நேரம் விவசாய நண்பர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஒரே நிகழ்வுக்காக இயற்கை விவசாயத்துக்கு தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போறாங்கன்னா பிரதமர் அவர்கள் விவசாயத்துக்கு எவ்வளவு முன்னுரிமை கொடுக்குறாங்க நீங்களே யோசிச்சு பாருங்க.
சார், எங்க பொறுப்பு டிஜிபி விவகாரத்தில் அதில் வந்து மத்திய அரசு வந்து அவங்களுக்கு வேண்டப்பட்டவங்களை நியமிக்கணுன்றது எதிர்பார்க்கறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரகுபதி சொல்லியிருக்காரு.
அண்ணா, முதலமைச்சர் பொய் சொல்றாங்க, தமிழ்நாடு அரசு பொய் சொல்றாங்க. அண்ணன் ரகுபதி அவர்களுக்கு இந்த ப்ராசஸே தெரியலீங்கண்ணா. ரகுபதி அவர்கள் ஒரு விஷயத்தை உணர்ந்துக்கணும்.
சீனியாரிட்டி ஆர்டர் இப்ப தமிழ்நாட்டில் 86, 87, 88 எந்த பேட்சில் இன்னைக்கு டிஜிபி அந்தஸ்து பெறாங்களோ சீனியாரிட்டி ஆர்டர்ல 5 பேரை தமிழ்நாடு அரசு யூபிஎஸ்சிக்கு அனுப்பி வைக்கணும். 5 பேருங்கண்ணா. யூபிஎஸ்சி அந்த 5 பேரை அவங்க பார்த்துட்டு அதுல 3 பேரு சீனியாரிட்டி ஆர்டர்ல தமிழக அரசு கொடுப்பாங்க. இவர்கள் அனுப்பக்கூடிய 5 பேர்ல யூபிஎஸ்சி 3 பேர் கொடுப்பாங்க. சீனியாரிட்டி ஆர்டர் அவங்க டேட் ஆஃப் பர்த் பொறுத்து, சிவில் சர்வீஸ் பொறுத்த வரைக்கும் சீனியாரிட்டி ஆர்டருங்கிறது டேட் ஆஃப் பர்த் பொறுத்து. அந்த பேட்ச் ஒரே பேட்ச் டேட் ஆஃப் பர்த் முன்னாடி இருந்தா முன்னாடி, டேட் ஆஃப் பர்த் பின்னாடி இருந்தா, அந்த மூன்றையும் முதலமைச்சர் கொடுத்த பிறகு அந்த மூன்றுல யாரை வேண்டுமானாலும் முதலமைச்சர் தேர்வு செய்யலாம். ஸோ யூபிஎஸ்சி இவங்க தான் டிஜிபின்னு சொல்ல மாட்டாங்க. எனக்கு 5 பேர் கொடுங்க, 5ல 3 பேர் நான் திருப்பி உங்களுக்கு அனுப்புறேன். அந்த 5 பேர்த்த நாங்க செக் பண்ணணும், விஜிலன்ஸ் செக் பண்ணணும், பேக்ரவுண்ட் செக் பண்ணணும், அவங்க அந்த கிரைட்டீரியா ஃபுல்ஃபில் ஆயிருக்காங்களான்னு செக் பண்ணணும். அந்த 3ல நீங்க ஒன்னு செலக்ட் பண்ணுங்க. இதான் இந்தியா முழுசும் நடக்கிறது. இந்தியா முழுசும் யூபிஎஸ்சி ஃபாலோ பண்றாங்க. யூபிஎஸ்சி 7வது ஆளை கொண்டு வந்து பண்ண முடியாது, யூபிஎஸ்சி 8வது ஆளை கொண்டு வந்து டிஜிபியா போட முடியாது. இதுல என்னன்னா முதலமைச்சரை பொறுத்தவரை அதுல முதல் 3 பேரும் நேர்மையான நிர்வாக திறமை இருக்கக்கூடிய நடுநிலைமையான சென்ட்ரல் டெபுடேஷன் போயிருக்கக்கூடிய ஆளுமை மிகுந்த தைரியமான தலைவர்கள். இதான் வெளிப்படையான உண்மைங்க. அந்த முதல் 3 பேர் நான் பேரை சொல்ல விரும்பல, சொன்ன அரசியலாயிரும். நீங்களே கூகுள் பண்ணா தெரியும். சீனியாரிட்டியில 1 2 3 யாரு, ஒரு லேடி ஒருத்தவங்க இருக்காங்க, 2 ஜென்ட்ஸ் இருக்காங்க. இவங்களுக்கு சர்வீஸ் ட்ராக் ரெக்கார்டு கிளீனா வச்சிருக்கிறாங்க.
இல்ல, அவங்க இன்னொரு 2 மந்த்ஸ் கழிச்சு டேவிட்சன் ஆசீர்வாதத்தை கொண்டு வரலாம் அந்த பிளான்ல.
ஆனா கரெக்டுங்கண்ணா, இவங்களுக்கு என்னன்னா இன்னைக்கு டிஜிபியா ஒருத்தரை போட்டுட்டீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுது, ரிட்டையர்மெண்ட் கணக்கு இல்ல, 2 வருஷம் டிஜிபி இருக்கணும்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லுது. 59 வயசு 8 மாசத்துல நீங்க டிஜிபியா போட்டுட்டீங்கன்னா அவங்க 4 மாசம் ரிட்டையர் ஆக மாட்டாங்க, 2 வருஷம் பணி புரிவாங்க. சுப்ரீம் கோர்ட்டுடைய ஜட்ஜ்மெண்ட். முதலமைச்சர் அப்படியே சொல்லி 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 அந்த சீனியாரிட்டி ஃபர்ஸ்ட் இருக்கிறவர் அதுக்குள்ள ரிட்டையர் ஆயிடுவார். இப்படியே வெத்தலை பாக்கு சாப்பிட்டு சாப்பிட்டு செகண்ட் இருக்கும் ரிட்டையர் ஆயிடுவார். அவருக்கு பிடிச்ச அதிகாரி 6வது 5வது 7வது இருக்கிறவங்க 5வது வர்ற வரைக்கும் வெத்தலை பாக்கு சாப்பிட்டுக்கிட்டே இருப்பார். அவங்க 5வது வந்ததுக்கு அப்புறம் தாத்தா காலத்து டெக்னிக் என்ன, அதை யூபிஎஸ்சிக்கு அனுப்புவாங்க. அதனால் முதலமைச்சர் அவருக்கு விருப்பமான யாரோ ஒருவரை, நான் பேர் சொல்ல விரும்பலைங்கன்னா, அவருக்கு விருப்பமான யாரோ ஒருவரை கொண்டு வருவதற்காக இந்த சீனியாரிட்டி முதலில் இருக்கக்கூடிய ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, நான் பேர் சொன்ன அரசியலாய் போயிடும், அவங்க ரிட்டையர்மெண்ட் இப்ப கொஞ்ச நாள் ஆக போறாங்க, அது வரைக்கும் காலம் தாழ்த்தி கொண்டே இருக்கிறாங்க. இது தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். பொறுப்பு டிஜிபி இல்லாதனால பாதிப்பு யாருக்கு? ஒரு முன்னாள் அமைச்சர் இங்க இருக்கிறாங்க, முன்னாள் அமைச்சர் இங்க உட்கார்ந்து இருக்கிறாங்க கேபினெட்ல மோடி ஐயாவோடு பணிபுரிந்து 5 ஆண்டு காலம் தமிழ்நாட்டை ரெப்ரசென்ட் பண்ணுவாங்க. எல்லாமே சிஸ்டம் படி தானே வேலை செய்ய முடியும். டிஜிபி இருந்தா தானே சிஸ்டம் வேலை செய்யும். டிஜிபியே இல்லாம பொறுப்பு டிஜிபி போட்டா ராமநாதபுரத்துல பார்த்தோம் கத்தி எடுத்து குத்தத்தான் செய்வான், கோயம்புத்தூர்ல பார்த்தோம் ரேப்பு நடக்கத்தான் செய்யும். காவல்துறைக்கு கம்பீரம் எங்கன்னா போச்சு. டிஜிபி இருந்தா தான் ரிவ்யூ மீட்டிங் கூப்பிடுவார். டிஜிபி மேல பயம் இருக்கும், ஐயோ 2 வருஷம் பதவியில் இருப்பாருப்பா, நம்ம பல்ல புடுங்கிடுவார், வேற இடத்துக்கு டிரான்ஸ்பர் பண்ணுவார். பொறுப்பு டிஜிபியே எத்தனை நாள் இருப்பாருன்னு கான்ஸ்டபிளுக்கு தெரியாது. இந்த பொறுப்பு டிஜிபி இன்னைக்கோ நாளைக்கோ அடுத்த வாரமோ அவர் எங்க நமக்கு ரிவ்யூ மீட்டிங் நடத்துறது? எதுவுமே பேசாம சமஸ்கிருதம் செத்து போன மொழி, தமிழ் இப்படி, சமஸ்கிருதம் இப்படி, ஹிந்தி இப்படி, வடக்கு இப்படி, இருக்கு இப்படி, டெங்கு, மலேரியா, இது மட்டும்தான் பேசுறாரு.
அவருக்கு உண்மையாலுமே சப்ஜெக்ட் நாலேஜ் இல்லை. நம்மளுடைய துரதிருஷ்டம் தான். குடும்ப ஆட்சியில ஒரு பொறுப்புல கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கிறோம். சப்ஜெக்ட் நாலேஜ் கொஞ்சமாச்சு இருந்தா பரவாயில்ல, சப்ஜெக்ட் நாலேஜ் இல்ல. அவங்களுக்கு என்ன சப்ஜெக்ட் பேசுறதுன்னு தெரியல. யாராச்சும் நீங்க மீடியாக்காரங்க போய் கேள்வி கேட்டா அந்த கார்ல கண்ணாடி ஏத்திக்கிட்டு ஸ்டைலா பாக்குறது, என்னன்னு பாக்குறது, இப்படி பாக்குறது தான் பண்றாங்க. சப்ஜெக்ட் நாலேஜ் இல்லை, அதனால பேச தெரியல. ஏதாச்சும் ஒன்னா பேசணும். திரும்ப திரும்ப குண்டு சட்டிக்குள்ள குதிரை என்பதை போல மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் இதையே பேசிட்டு இருக்கிறாங்க. இது நம்முடைய சாபக்கேடாகத்தான் நான் பாக்குறேங்கன்னா, 2026 தமிழக மக்களுக்கு ஒரு வாய்ப்பு, ஆளுமை மிகுந்த தலைவர்களை கொண்டு வந்து உட்கார வைங்க. உங்களை பணி செய்ய சேவகனா உங்களை மாத்துங்க, உங்களுக்கு அவங்க பணி செய்யட்டும். நம்முடைய தரப்புல மிக தெளிவாக NDA எங்களுடைய கூட்டணி கட்சியினுடைய வேட்பாளராக இதற்கு முன்பு முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி அண்ணன் இருக்கிறாங்க. முழு கட்சி நின்று கொண்டிருக்கின்றோம். பாரதிய ஜனதா கட்சி இத்தனை தலைவர்கள் இருக்கிறாங்க. நீங்க அவங்களெல்லாம் தேர்வு பண்ணுங்க, வாய்ப்பு கொடுங்க, கண்டிப்பா உங்களுக்கு பணி செய்வாங்க. உதயநிதி அவர்கள் இதையே பேசிக்கிட்டு எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க.
தாம்பரத்துல நேத்தி ஒரு வீட்டுல 300 ஓட்டு இருந்திருக்கு. எடப்பாடி கூட அதை பத்தி சொல்லியிருக்காரு.
360.
இப்போ 60 தான் இருக்குது. இப்போ பார்க்குறப்ப திமுக காரங்க வீடியோ எடுக்க போற கேமரா அதை எதிர்க்கிறாங்க.
ஆனா இப்ப திமுக காரங்க பல இடத்துல நம்முடைய
இல்லை, இது எல்லா தொகுதியிலையும் இப்படிதான் இருக்குமா? இதை வந்து முறைப்படுத்த
அண்ணா தமிழகத்தை பொறுத்தவரை ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறோங்கன்னா, பீகார்ல SIR நடந்து முடிந்த பிறகு செப்டம்பர் 30, 2025 SIR முடிஞ்சதுங்கண்ணா. செப்டம்பர் 30ஆம் தேதி லாஸ்ட் ஃபைனல் லிஸ்ட் நமக்கு பிப்ரவரி 7ஆம் தேதி அதை கொடுக்க போறாங்க. நம்ம ஃபைனல் லிஸ்ட் பிப்ரவரி 7ஆம் தேதி. அன்னைக்கு 6.49% 6.49% வாக்காளர்கள் நீக்கிட்டாங்க, தப்பான வாக்காளர்கள், போலி வாக்காளர்கள். இப்ப பீகார்ல 6.5% வாக்காளர்கள் போலி வாக்காளர்கள். தமிழகத்துல என்னை பொறுத்தவரை ஒரு பெரும் சதவீதம் போலி வாக்காளர்கள் இருக்கிறாங்க. டபுள் என்ட்ரி, ஒரே பேர்ல 2 பேரு, அதே ஆள் இந்த பூத் இந்த பூத்து, அப்பா பேர் அப்பா பையன், அடுத்த பூத்துல பையன் அப்பா, அதே பேரை மாத்தி ஒரே வீட்டுல 300. அதனால் மிக முக்கியமான வேலை இங்க எல்லோருக்குமே தமிழக மக்களுக்கு வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிட்ட பிறகுதான் நம்ம வேலை இருக்கு. வரைவு வாக்காளர் பட்டியலை மீடியா நண்பர்கள் நீங்களும் பார்ப்பீங்க, நாங்களும் பார்ப்போம். ஒரு பேர், 2 பேர், 3 பேர் நிறைய இடத்துல நம்ம வெட்டி எறியணும். ஏன்னா அதெல்லாம் தப்பு. பொதுமக்கள் கேள்வி கேட்கணும், பொதுமக்களும் கேட்பதற்கு உரிமை இருக்கு. நீங்களும் போய் எலெக்ஷன் கமிஷன் ஆப்ல சிட்டிசனா நீங்களும் மார்க் பண்ணலாம். நாம் எல்லோரும் சேர்ந்து இந்த பணியை செய்து வாக்காளர் பட்டியலை சுத்தகரம் பண்ணி சுத்தமா சுத்தமா அதை வைப்பாங்கன்னா நேர்மையானவர்கள் நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுப்பதற்கு வாக்காளர் பட்டியல் உதவி செய்யட்டும்.
அதே நேரத்தில் வருவாய்த்துறையினர் போராட்டத்தில் ஈடுபட்டாங்க, எங்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கு அப்படின்னு.
ஆனா கேரளால உதாரணத்திற்கு கேரளால இதே ஸ்டைலுங்கன்னா கம்யூனிஸ்ட் கண்ணூர்ல வந்து ஒரு BLO, அவர் அரசு அதிகாரி, அசிஸ்டன்ட் டீச்சர், அசிஸ்டன்ட் ஹெட்மாஸ்டர் கண்ணூர்ல சூசைட் பண்ணிக்கிட்டார். உடனே கம்யூனிஸ்ட்காரங்க வீட்டுக்கு போறாங்க. இவர் பிஎல்ஓனால தான் சூசைட் பண்ணிக்கிட்டாரு, இவர் வந்து எலெக்ஷன்னால பணிச்சுமைக்கு சூசைட் பண்ணிட்டார்னு அவங்களே கிளப்பி கேரளாவில் இருக்கக்கூடிய ரெவன்யூ அசோசியேஷனை தூண்டி விட்டு அவங்கள ஸ்ட்ரைக் ஒரு நாள் பண்ண வச்சு ஒரு நாள் அவங்க வேலையை செய்யலை. இது கேரளால போன வாரம் நடந்தது.
இன்னைக்கு தமிழகத்துல இங்க இருக்கக்கூடிய தமிழக அரசு இன்னைக்கு ரெவன்யூ அதிகாரிகள் இவங்களே பின்னாடி இருந்து தூண்டி விட்டா ரெவன்யூ அதிகாரிகள் தெளிவா இருக்கிறாங்க. பல இடத்துல அவங்க பண்ணலீங்கன்னா யாரோ 1% 2% டிஎம்கேக்கு ஆதரவா ஒரு அசோசியேஷனுக்குன்னு அவங்க பண்றாங்க. நிறைய ரெவன்யூ அதிகாரி களத்துல வேலை செய்யறாங்க. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 95% ஃபார்ம் கொடுத்துட்டாங்கன்னா 95% எனுமரேஷன் ஃபார்ம் கொடுத்துட்டாங்க. இன்னும் 5% தான் கொடுக்கப்பட இருக்கிறது. அதனால் இது சும்மா அரசியலுக்காக திராவிட முன்னேற்ற கழகம் இந்த டிராமாவை பண்றாங்க. அதனால் எல்லா அதிகாரிகளும் தன்னுடைய கடமையாகத்தான் அதை செய்யறாங்க. இன்னைக்கு காலையில் ஒரு வீட்டுக்கு போயிருந்தோம். அசிஸ்டன்ட் பிரின்சிபல் மேடம் அவங்க இன்னைக்கு சனிக்கிழமை அவங்களுடைய ஸ்கூல்ல ஓட்டர் ரெஜிஸ்ட்ரேஷன் நடந்துகிட்டு இருக்கு. அவங்க ஸ்கூலுக்கு போறாங்க சனிக்கிழமை. எத்தனையோ அதிகாரி லீவ்ல போறாங்களோன்னு அவங்களையும் நம்ம பாராட்டணும். எத்தனையோ அதிகாரி இத்தனை பணிச்சுமையில சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நமக்காக வேலை பார்க்கறாங்க. 68,000 பேர் வேலை பார்க்கறாங்க. 68,000 பிஎல்ஓ வேலை பார்க்கறாங்கன்னா கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்ட அதிகாரிகள் நேரடியாக வேலை பார்க்கறாங்க. சனிக்கிழமை வேலை பார்க்கறாங்க, ஞாயிற்றுக்கிழமை வேலை, அவங்களையும் நம்ம பாராட்டணும். அவங்களும் இவ்வளவு பணி செய்யறாங்க. அவர்களுக்கும் நாங்கள் மனதார எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம் ஜனநாயகத்துக்காக. அதனால இது சும்மா இது வெட்டி வேலைனா திமுக பண்றது, இதெல்லாம் யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
சார், விஜய் மீண்டும் மக்கள் சந்திப்பு நடத்த போறாரு, இண்டோர் மீட்டிங் நடத்துறாரு.
ஆனா எல்லோரும் அவங்கவுங்க கட்சி வளர்ச்சிக்கு நடத்துறாங்க. 29ஆம் தேதி கும்பகோணத்துல நாங்க ஒரு கூட்டம் நடத்துறோம். வரிசையா மாநில தலைவர் அவர்கள் சுற்றுப்பயணத்தில் இருக்கிறாங்க. எல்லா இடத்துலையும் மக்களை சந்திக்கிறாங்க. அதனால எல்லா அரசியல் கட்சிக்கும் செய்யறது தாங்கன்னா அவரும் செய்யட்டும், தவறு எதுவும் கிடையாது. காவல்துறை எங்களுக்கும் நிர்பந்தம் பண்ணியிருக்கிறாங்க, இப்படி தான் பண்ணணும், மாநில தலைவர் வண்டியில போகக்கூடாது, மாநில தலைவர் வந்து ஸ்டேஜில் தான் கூட்டம் போடணும்னு சொல்லியிருக்காங்க. பாரதிய ஜனதா கட்சி அதை ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் முதலமைச்சர் வேண்டுமென்றே அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டாம சுத்திட்டு இருக்காரு. அனைத்து கட்சி கூட்டத்தை கூப்பிட்டு அதுல வந்து அவங்க வந்து அந்த மொடாலிட்டி ஒர்க் அவுட் பண்ணாதாங்கன்னா நமக்கு அந்த ப்ளூ பிரிண்ட் கிடைக்கும், எஸ்ஓபி கிடைக்கும். அதே நான் எஸ்ஓபி இல்லாம இருக்கும். நாங்க அரசு சொல்லியிருக்கக்கூடியது, காவல்துறை சொல்லக்கூடிய செய்யறோம். அதே மாதிரி மற்ற கட்சிகளும் செய்யட்டும், அவர்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள்.
சார், உங்க கூட்டணி ரொம்ப பலவீனமா இருக்கு வெளிப்பார்வைக்கு. அவங்க 10 பேர் இருக்காங்க, நீங்க ரெண்டே ரெண்டு பேரை வச்சுட்டு எப்படி தேர்தலை சந்திக்க போறீங்க? இல்ல வேற கூட்டணிகள் வேற கட்சிகள் வர வாய்ப்பு இருக்கா?
ஆனா இப்படி சொல்றேனே, 10 காய்கறிண்ணே, அரை கிலோ அரை கிலோ அரை கிலோ, 10 சேர்ந்தா 5 கிலோண்ணே. இது 4 காய்கறிண்ணே, ஒன்று ஒன்று 5 கிலோண்ணே, 4 5 சேர்ந்தா 20 கிலோண்ணே. தராசத்தில் வச்சீங்கன்னா அந்த 4 காய்கறி ரொம்ப பெருசா இருக்குண்ணே. அந்த அர்த்தத்தில் தான் நாம சொல்றோம்னா, எத்தனை பேர் நம்பர் என்பது முக்கியம் இல்லை. எங்ககிட்ட ஆக்கப்பூர்வமாக தலைவர்கள், ஆளுமை மிகுந்தவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். வருகின்ற காலத்துல இன்னும் வரப்போறாங்க. 10-4 என்பது இன்னைக்கு நாங்க பெரும்பான்மையாக இருந்தாலும் கூட தலைமைத்துவ அடிப்படையில மக்கள் வரத்தான் போறாங்க, தலைமை வரத்தான் போகுது, கட்சிகள் வரத்தான் போறாங்க. அது முக்கியம் கிடையாது. நாங்க 10 பேர் இருக்கோம், 10 பேர் இருக்கோம், எல்லாம் அரை அரை கேஜி காய்கறி வச்சுக்கிட்டு 10 பேர்னா அது நான் எத்தனை கேஜிங்கண்ணா? அது 5 கேஜி தானே, நம்ம 20 கேஜி இருக்கும். அதனால நீங்க பொறுத்திருந்து பாருங்க, மக்களுடைய வாக்கு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தான் வரும்.
இப்ப பாராளுமன்ற தேர்தல்ல
இல்ல சார், அதாவது வந்து இப்ப என்னன்னா பர்சன்டேஜ்
சீட்டு கேட்பீங்க, ஆனா எவ்வளவு சீட்டு கேட்பீங்க?
அண்ணா தலைவா, இதை அப்புறம் பேசுவோம், இதை முடிச்சுக்கலாம், கடைசி கேள்வி எடுத்துக்கலாம்.
பாத்தீங்கன்னாக்க, பர்சன்டேஜ் வைஸ் பாத்தீங்கன்னாக்க டிஎம்கே ஜாஸ்தியா இருக்கு.
சரி
இப்போ நீங்க காய்கறி எல்லாம் இடம் ஒண்ணுதான், ஆனா பர்சன்டேஜ் பாத்தீங்க ப்ராக்டிக்கலா பார்க்கும்போது.
அண்ணா, நீங்க பழைய தேர்தல் வச்சு சொல்றீங்க அண்ணா, அண்ணா ஏத்துக்கிறேன். 2019 டிஎம்கே கூட்டணி 53% வாங்கினாங்க. 2024 46% வாங்கினாங்க. கீழே வந்திருக்கிறாங்க. 2021 வாங்கியிருக்கிறாங்க. 2026 கீழே வர போறாங்க. அதனால் எங்களை பொறுத்தவரை டிஎம்கேக்கு எதிரான அலை உருவான பிறகு மக்கள் அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க.
ஆனா அலை உருவான பிறகு நாங்க எதிர்த்து தான் ஓட்டு போடுவோம் முடிவுக்கு இன்னைக்கு வந்துட்டாங்க. இன்னும் வேலை செய்ய வேண்டி இருக்கு, நாங்க செய்யறோம். இன்னைக்கே எல்லாம் நம்ம ஜெயிச்சிடறோம்னு சொல்லி நான் இன்னும் கொஞ்சம் பண்ணி இருக்கு, செஞ்சுக்கிட்டு இருக்கோம். தலைவர்கள் எல்லா பக்கம் போகணும், பார்க்கணும், எல்லா வேலையும் செய்யணும், எல்லா பூத்துலையும் வேலையை அடிப்படை வேலையை செய்யணும். நாங்கள் மார்ச் ஏப்ரல் வரும் பொழுது தயாராக யுத்த களத்தில் நிற்போம். நிச்சயமாக தமிழக மக்களுடைய வாக்கு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வரத்தான் போகிறது.
ஆனா தமிழகத்துல வந்து
பாராளுமன்ற தேர்தல்ல நீங்க வந்து பாமகவை போய் உங்க அணிக்கு இழுத்துட்டு வந்தீங்க. இப்ப ரெண்டு பேரா பிரிஞ்சிருக்காங்க. நீங்க எதுவும் சமாதான பேச்சுவார்த்தை நடத்த
அண்ணா இதை பத்தி எங்க தலைவர் இருக்கிறாங்கன்னா, முக்கியமான தலைவர்கள் அவங்க பேசுவாங்கன்னா, பாட்டாளி மக்கள் கட்சி மிக முக்கியமான ஒரு கட்சி, மிகுந்த பெருமை வாய்ந்த ஒரு கட்சி. எப்பொழுதும் பாரத பிரதமர் ஐயா நரேந்திர மோடி அவர்கள் மீது பெரும் மதிப்பு வைத்திருக்கக்கூடிய கட்சி. மோடி ஐயா அவர்கள் டாக்டர் ஐயாவின் மீது பெரிய மதிப்பு வச்சிருக்காங்க, அது உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு தெரியும். அதுக்கு சின்ன கூட சொல்றேன், டாக்டர் ஐயா அதற்கு முன்பு வாஜ்பேயியா இருந்த பொழுது பாராளுமன்றத்தில் டாக்டர் ஐயாவை பார்க்க வாஜ்பேயி ஐயா விரும்புறாங்க. அப்ப டாக்டர் ஐயா சொல்றாங்க, நான் பார்லிமெண்ட்டுக்குள்ள வரமாட்டேனுங்க, நான் சட்டமன்றத்துக்குள்ள வரமாட்டேன்னு ஒரு சபதம் எடுத்திருக்கேன். அப்ப வாஜ்பேயி ஐயா பார்லிமெண்ட்ல இருந்து அவங்க தொண்டர்கள் தான் இன்வால்வ் பண்ணிருக்காங்க. நாமக்கல்ல ராஜேஷ் ஒரு எம்பி இருக்காரு, என்ன சொல்றாரு? யாரோ ஒருத்தர் தடுத்தாங்களாமா கூப்பிட்டு சொல்லுங்க. கரூர்ல ஒரு அமைச்சர் இருக்காரு, நாங்க ஆட்சிக்கு 10 மணிக்கு வருவாங்களாமா, 10:10க்கு மாட்டு வண்டி விட்டு எல்லாத்தையும் அள்ளிட்டு வான்னு சொல்லுவாங்களாமா. இப்படித்தான் அவங்க நடத்துறாங்க. அதனால எல்லா மக்கள் கோவத்தில் இருக்காங்கன்னா பொறுத்து வந்து பாருங்க.
சார், அந்த கூகுள் சென்டர் வந்து அப்படியே ஆந்திராவுக்கு போயிடுச்சு.
நன்றிங்க
அந்த மாதிரி நிறைய நிறுவனங்கள் பக்கத்து அண்டை மாநிலங்களுக்கு போகுது.
அண்ணா. முதலமைச்சர் டிஆர் பாலன்னு, டிஆர்பி ராஜா, டிஆர் பாலு அவங்க கேஸ், டிஆர்பி ராஜா உட்கார்ந்து மீட்டிங் போடுறார். வியட்நாம்ல இருந்து ஒரு கம்பெனி இங்க வரணும். மீட்டிங் போட்டு ட்விட்டர்ல போட்டோ போட்டிருக்கார். எல்லாம் பேசிட்டோம், 20,000 வேலை வாய்ப்பு உருவாக்க போறாங்க, அவங்க வருவாங்க இவங்க வருவாங்க. அதை பார்த்தா 3 நாள் கழிச்சு அதே கம்பெனியை சந்திரபாபு நாயுடு அவருடைய மகன் நரலோகேஷ் அவங்க ஆந்திரா கொண்டு போயிட்டாங்க. நாங்க அதுக்கு ட்வீட் போட்டோம், ஏங்க நீங்க கம்பெனியை கூப்பிட்டு மீட்டிங் போட்டீங்க, மீட்டிங்ல டிஆர்பி ராஜா நீங்களே உட்கார்ந்துருக்கீங்க, நீங்களே ட்விட்டர்ல போட்டோ போடுறீங்க, அப்பா ஜெயிச்சிட்டோம், 20,000 வேலை வந்துருச்சு. 3 நாள் கழிச்சு ஆந்திராக்கு போயிட்டாங்க. நாங்க உங்களுக்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சி சார்பா கேள்வி கேட்கிறோம், என்னையா நீங்க கவர்மெண்ட் நடத்துறீங்க, நம்ம ஊருக்கு வரதுல. அதுக்கு டிஆர்பி ராஜா என்ன சொல்றாங்க, அந்த ஆட்சியின் மீது பாரதிய ஜனதா கட்சிக்கு வைத்தறிச்சலாமா எங்களுக்கு, அதனால அவங்க செய்யக்கூடிய நல்ல வேலையை முறியடிப்பதற்காக நாங்க பொய் சொல்றோமா? அண்ணா அவங்க செஞ்சதை நாங்க சொல்றோம். இப்படித்தான் அவங்க எல்லாம் பொய் வேலையாக சொல்கின்றார். இன்னைக்கு டிஆர்பி ராஜா இன்னொரு சூப்பரான ஒரு விஷயத்தை கையில் எடுத்திருக்காரு. நமக்கு எந்த கம்பெனி வருதுன்னு முக்கியம் இல்லை, நமக்கு எப்படிப்பட்ட கம்பெனி வேணும்னு நாங்க ஸ்ட்ராட்டஜிக்கா அந்த கம்பெனியை மட்டும் கூப்பிடுறாங்களாமா. இப்ப பத்திரிகை நண்பர்கள் நீங்க கேட்பீங்க, அண்ணா ஆந்திராக்கு 10 போயிடுச்சு, தமிழ்நாடு 2 தான் வந்திருக்குன்னா, தம்பி நம்ம கேட்டதே 2 தான் அப்படிங்கிறார். இது வடிவேலு காமெடி மாதிரி இல்லைங்கண்ணா. கூகுள் அங்க போகுது, டேட்டா சென்டர் அங்க போகுது, பெரிய பெரிய நிறுவனம் அங்க போகுது. இவர் இங்க உட்கார்ந்து சோப்பு கம்பெனி, சோப்பு டப்பா கம்பெனி, செருப்பு கம்பெனி இதெல்லாம் கூப்பிட்டு இருக்காரு. இதான் ஹானஸ்டா இதான் அவங்க பண்ணிட்டு இருக்காரு. என்னையா அந்த கம்பெனி வர மாட்டேங்குதுன்னா, நமக்கு அந்த கம்பெனிலாம் வேண்டாம், நமக்கு இந்த கம்பெனி தான் வேணுங்கிறார். இது அந்த வாழைப்பழ ஜோக்கு மாதிரி ஒண்ணு போச்சு அந்த மாதிரி. அதனால தமிழக மக்கள் இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். இவங்க ஏமாற்று வேலை செய்கின்றார்கள். குவாலிட்டியான கம்பெனி இங்க இல்லைங்கண்ணா. குவாலிட்டியான அடுத்த தலைமுறையை மேலே கொண்டு செல்வதற்கான artificial intelligence, data centre, Google, Nvidia அந்த மாதிரி கம்பெனி எதுவுமே வரலீங்கன்னா மேனுஃபேக்சரிங்கும் வெளியே போயிடுச்சு, ஹை குவாலிட்டி.
இன்னும் அந்த 2-3 வியட்நாம் கம்பெனியை வச்சு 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 சுத்திட்டு இருக்காங்க. ஒரு வின் ஃபர்ஸ்ட் ஒருத்தவங்க ஒரு வியட்நாம் கம்பெனி எஸ்கேப் ஆயிட்டான். வந்துட்டு ஆபீஸ்ல உட்காந்துட்டு தமிழ்நாடு தலைமைச் செயலகத்தில் டீயை குடிச்சிட்டு ஒரு 2 நாள் எஸ்கேப் ஆகி ஆந்திராக்கு போயிட்டாங்க. இதை கேள்வி கேட்டா எங்களுக்கு வைத்தறிச்சல் என்று டிஆர்பி ராஜா அவர்கள் சொல்லுகின்றார்கள். இதை விட கேலி கூத்து என்ன நீங்களே சொல்லுங்க. இதை விட கேலி கூத்து சொல்லுங்க. நாங்க போட்டோ போட்டு கேட்கிறோம். நன்றிங்கண்ணா, சாப்பிட்டு போங்கண்ணா.
ஆனா மதுபான கடை வந்து குறைக்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 11 to 11 சொல்லி இப்போ கடை ஓப்பன். திருச்சி மாவட்டத்தில் 10க்கும் மேற்பட்ட கடை தேசிய நெடுஞ்சாலையிலே இருக்கு. இதை எதிர்த்து எதுவும் இந்த போராட்டம் அந்த மாதிரி எதுவும் பண்றீங்களா?
ஆனால் தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோங்கன்னா, தொடர்ந்து இதை நாங்கள் பல இடத்துல வந்து கண்டிச்சிருக்கிறோம், பேசிக்கிட்டே இருக்கிறோம். ஒரு லெவலுக்கு மேல மக்கள் இதையெல்லாம் கவனித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்று நம்புகின்றோம். நாங்க பேசுறோம், சண்டை போடுறோம், மக்கள்கிட்ட ஆரோக்கியமான விஷயத்த சொல்றோம், இதெல்லாம் வேண்டான்னு சொல்றோம். மக்கள் இதை கவனிக்கிறாங்கன்னு நாங்க நம்புறோம். என்னதான் ஆட்டம் போட்டா இன்னும் ஒரு 5 மாதங்கள் தான். மதுபானத்தினால கொலைக்கும் அதுக்கும் சம்பந்தம் இருக்கு, மதுபானத்திற்கும் கஞ்சா புழக்கத்துக்கும் சம்பந்தம் இருக்கு. இதெல்லாமே இன்டர்லிங்க்டுங்கண்ணா. இதற்கு மூலக்கருவாக இன்னைக்கு மதுபான கடைகள் இருக்கு. இன்னைக்கு பெண்களுக்கு 6 மணிக்கு மேல பாதுகாப்பு இல்லை, அதற்கும் மதுபான கடைகள் ஒரு காரணம். ஆனால் நிச்சயமாக, ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் திமுக நடத்தக்கூடிய சாராய ஆலைகள்ல ஆஃப் டேக் பண்ணணும், இன்டேக் பண்ணணும், ஆஃப் டேக் பண்ணணும், அதுக்காக நடத்துறாங்க. நான் போன டைமே சொல்லியிருந்தேன், ஒரு மூத்த அமைச்சர் திமுகவினுடைய பொருளாளர் யாருங்கன்னா டிஆர் பாலு அவங்க நம்ம டிஃபமேஷன் கேஸ் கோர்ட்டுக்கு ஒரு கார்ல வந்தார். எந்த கார்ல வந்தாருன்னா கிங்ஸ் டிஸ்லரி அந்த கம்பெனியினுடைய கார்ல வர்றார். திமுகவினுடைய பொருளாளர் டிஃபமேஷன் கேஸுக்கு சைதாப்பேட்டை கோர்ட்டுக்கு வர்ற காரினுடைய எண் எடுத்து பார்த்தீங்கன்னா அது ரெஜிஸ்டர் ஆயிருக்கிறதே ஒரு சாராய ஆலை. அதுலயே தெரியுதேனா, இதுலயே லட்சணம் தெரியுது இல்லைங்கண்ணா. இப்படித்தான் இருக்காங்க தமிழக மக்கள், இதெல்லாம் கவனிக்கிறாங்க நாங்க நம்புறோம்.
சார், ஒரு லாஸ்ட்
கூட்டணி தொடர்பாக அந்த குழுவெல்லாம் காங்கிரஸ் அமைச்சிட்டாங்க. பாஜக தலைமையில் இப்போ குழு.
ஆனா தலைவர்கள் இருக்கிறாங்க, மாநில தலைவர் தான் அதற்கு சரியான நபர், சரியான தலைவர் இதை பற்றி பேசுவதற்கு. அதனால இந்த கேள்வியை மாநில தலைவர் அவர்கள் நீங்க சரியான நேரத்தில் கேளுங்கன்னா அவங்க பதில் சொல்லுவாங்கன்னா.